அக்கா, நீங்கள் தைப்பூச விரதம் வந்து இருக்கீங்க, எத்தனை நாளாக விரதம் இருக்கீங்க, நீங்கள் எப்படிலாம் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. நான் வந்து 48 நாள் தைப்பூச விரதம் வந்து இருக்கேன். அக்கா, நடுவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா, எத்தனை நாள் விரதம் இருக்கணும் அப்படின்லாம் கேட்குறீங்க. லாஸ்ட் ஒரு 7 டேஸ் கூட நீங்கள் தைப்பூச விரதம் வந்து இருக்கலாம். முடியாதவங்க தைப்பூசத்தன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கலாம். அக்கா, நீங்கள் என்னெல்லாம் விஷயம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் பெருசாக எதுவும் பண்ணுறதில்ல. முருகருக்காக 48 நாள் நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இருக்கேன். காலையில் இந்த மாதிரி வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு என்ன வேலை இருந்தாலும் போயிடுவேன். சப்போஸ் என்னால் முடியல அப்படின்னா, முருகா இன்னைக்கு என்னால் எதுவுமே உனக்கு பண்ண முடியல, இன்னைக்கு நாள் விரதம் நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வேண்டிப்பேன். யாரெல்லாம் தைப்பூசம் விரதம் இருக்கீங்களோ கண்டிப்பாக எல்லாரோட வேண்டுதலும் சீக்கிரமாக நடக்கும். நிறைய பேர் என்கிட்ட சொன்னது, அக்கா குழந்தை இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க, உங்களுக்காகவும் நான் வேண்டியிருக்கேன். கண்டிப்பாக அடுத்த தைப்பூசத்துக்குள்ளே குழந்தை இல்லாத எல்லாருக்குமே கடவுள் முருகர் வந்து அவங்களோட வீட்டில் பிறக்கணும்னு சொல்லிட்டு நானே அவர்கிட்ட வேண்டியிருக்கேன். கண்டிப்பாக எல்லாம் நல்லது மட்டுமே நடக்கும். Thank you.